ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சிருக்கேன் கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கங்க நான் தேங்காய் எடுத்திருக்கேன் இன்றைக்கி நம்ம டின்னர் ரெசிபிக்கு தான் நம்ம பார்க்குறோம் எண்ணெய் சூடானதும் பட்டை கிராம்பு கல்பாசி சேர்த்துக்கோங்க அது கூட கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க இது கூட காரத்துக்கும் மிளகா சேர்த்துக்கோங்க நான் ஒரு மிளகா சின்னதாக சேர்த்துக்கிறேன் இது கூட தக்காளி கட் பண்ணி வச்சுக்கேன் மீடியம் சைஸில் அதையும் சேர்த்துக்கோங்க இப்போ தக்காளி வெங்காயம் வரணும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கோங்க கலந்துட்டு இப்போ காய் வெஜிடபிள் கட் பண்ணி எடுத்துருக்கேன் நான் கேரட்டு பீன்ஸு பச்சை பட்டாணியெலாம் எடுத்துருக்கேன் அதையும் சேர்த்துக்கோங்க உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அது சேர்த்துக்கோங்க காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இப்போ காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க ரெண்டு நிமிஷம் நம்ம ஒரு மூடி போட்டு வதக்கி விட்டுக்கோங்க சிம்லே போட்டு வதக்கிக்கோங்க இப்போ நல்லா காய் ஓரளவுக்கு நமக்கு குக்காக இருக்குங்க வெந்திருக்கு இப்போ இதில் நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாப்பொடி கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி விட்டு எடுத்துக்கோங்க காய் நம்ம வளர்க்குறது பாதி இது வெந்துருச்சு இப்போ மசாலா இதெல்லாம் சேர்த்ததுனால கொஞ்சம் வேகட்டும் இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் பொறிக்கி விட்டுக்கோங்க ரெண்டு நிமிஷம் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம் இப்போ நமக்கு காய் ஓரளவுக்கு நல்லாவே இது வந்துருக்குங்க இப்போ நான் தேங்காய் அரைச்சி எடுத்து தண்ணி சேர்த்துக்கோங்க இந்த டைத்துல நம்ம தேங்காய் எல்லாம் அரைச்சு சேர்த்தனால உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க எல்லாம் கரெக்டா இருக்குமே ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை நிமிஷம் ஹை பிளேம்லாம் கலந்து விட்டுக்கோங்க சிம்மில் போட்டு எடுத்தா அருமையான வெஜிடபிள் ரெடி ரெடியாகிடுங்க இது சப்பாத்தி பரோட்டா இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையா இருக்கும் அப்பம் மீடியாப்பம் எல்லாத்துக்கும் இப்போ நம்ம ரெண்டு நிமிஷம் போட்டாச்சுங்க மல்லிகை எங்கே தூவிக்கோங்க தூவிட்டு இப்போ நம்ம அருமையான பொறுமை ரெடியாகிடுச்சுங்க இறக்குற ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்து இறக்கிக்கங்க அவ்வளோ தாங்க அதுமையானம் ரெடி ரெடியாகிடுச்சு இறக்கிக்கலாம்